அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பங்குனி மாதம் 29ஆம் தேதி 12/4/2025 சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி. இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகப்பெரிய விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, அன்னைக்கு கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரனும் கேதுவும் இணைஞ்சிருக்கும் கன்னி ராசிக்குள்ள. ராகுவும் சனியும் சுக்கிரனும் புதனும் சூரியனும் அமைஞ்சிருப்பாங்க இது உங்களோட நேர் ஏழாம் பாவகமான மீன ராசிக்குள்ள. இதில் தான் ஒரு சில சூட்சமங்கள் அடங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. சந்திரனும் கேதுவும் இணையிறது ஒரு சில வகையில் தீயது அப்படின்னு சொன்னாலும், முதல்ல நான் தீயதை என்ன அப்படின்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதனுடைய நல்ல பலன் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ செலவுகளோட வயசுக்கு மூத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து விலக போகுதுன்னு அர்த்தம். அது கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். இன்னும் பெண்கள் வகையில் இருந்தாங்க அப்படின்னாக்கா அங்கே ஒரு துக்க சம்பவம் நிகழக்கூடிய நேரம் இந்த பௌர்ணமி நாள். சனி பகவானுடைய கதிர்வீச்சு பூமியில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். சந்திரன் கேது கூட சம்பந்தப்படும் போது சந்திரன் கடல் அலைகளை போன்றது. எந்த ஒரு திரவ பொருளையும் நீர் சம்பந்தப்பட்ட பொருளை வான் நோக்கி மேல் நோக்கி இழுக்கக்கூடிய சக்தி இந்த பௌர்ணமிக்கு உண்டு. அப்போது கேது இருக்கிறதுனால வயசுக்கு மூத்தவங்க, அதாவது நம்மளுடைய அம்மாவுடைய அம்மா, பாட்டி, பாட்டி வகைராக்கள், இவங்க ஏதாவது உடல்நிலை சரியில்லாமையோ இல்லை கொஞ்சம் மருத்துவ செலவுகள் எடுத்துக்கிட்டோ ஒரு 75-80 வயசாயிருந்தது அப்படின்னா கட்டாயம் இது ஒரு பிரச்சனைக்கு உண்டான பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னா இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். பிரச்சனைன்னா இது ஒரு ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய நேரம்னே சொல்லலாம். சரி, இதில் சுபமான நாள், நல்ல நேரம் அப்படிங்கிறது அந்த பௌர்ணமியில் எப்படி எடுக்கிறது அப்படின்னாக்கா, ஆன்மீக தேடல்கள் இருக்கிறவங்க, ஒரு மாந்திரீகம் கற்றுக்கலான்னு நினைக்கிறவங்க, கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த பிரபஞ்சத்து மேலே மிகப்பெரிய ஒரு லவ், அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை இருக்கிறவங்க, கடவுள் வழிபாட்டில் அந்த துரியம் சொல்லக்கூடிய சகஸ்கரம் அப்படின்னு சொல்லி உச்சி நிலையை அடையக்கூடிய நேரம் இந்த பௌர்ணமி பங்குனி மாதம் வரக்கூடியது. ஒரு தேடல் இருக்கிறவங்களும் ஒரு எல்லையை நம்ம கடந்து அங்கே இருக்கிறது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, கடவுள் யாருன்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, அதுக்கு கீழே வந்தோம் அப்படின்னாக்கா ஒரு மாந்திரிக வித்தை கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் தன்னுடைய மைண்டு, இந்த புத்தி அந்த பிரபஞ்சத்தை நோக்கி கொண்டுக்கிட்டு போய் உங்களுக்கு தெளிவான ஒரு பதிலை தரும். உங்களுக்கு என்ன அங்கே இருக்குது அப்படிங்கிறத சரியாக புரிய வைக்கக்கூடிய நாள் தான் இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாள். இந்த சமயத்தில் தவம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, ஏற்கனவே கற்றுக்கிட்டவங்க இந்த சமயத்தில் ஒரு சாரருக்கு மட்டும், ஒரு வேளை கற்றிருந்தாலும் கூட ஒரு சாருக்கு நம்மளுக்கு மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு சிலருக்கு அந்த இடத்த தெரியாது. நினைவுகள் 2 செகண்ட் 1 செகண்ட் நிற்கும், மீண்டும் நிற்காது. ஆனால் இந்த பங்குனி மாதம் பௌர்ணமி நாளில் நீங்கள் உடம்புல இருக்கிற அந்த 7 சக்கரங்களை கடந்து மேலே கொண்டுட்டு அந்த துரிய சக்கரத்துக்கு கொண்டுகிட்டு போனீங்க அப்படின்னா அங்கே தெளிவாக தெரியும். துரியத்தில் நிற்கும்போது, துரியம் அப்படிங்கிறது உச்சந்தலையுடைய மையப்பகுதி. இதை யாரும் தனியாக ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே ஒரு குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கியிருக்கணும், அவங்க தொட்டு உணர்த்திருக்கணும், அவங்களுக்கு இது சாத்தியம். நான் அறிஞ்ச வகையில் இந்த பௌர்ணமி வந்து மிக பலமானது. அந்த துரியத்தில் நம்மளோட மனசை நிப்பாட்டி நிறுத்தி வெகு நேரம், ரொம்ப நேரம் நம்மளுக்கு தவம் ஏற்றலாம். அந்த இடத்துக்கு நிப்பாட்டி நீங்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா, நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கீங்க, என்ன செய்யறதுக்காக வந்திருக்கீங்க, இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க, இப்போ செஞ்சிட்ருக்கிற காரியங்கள் தவறா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது பாயிண்ட். இன்னொன்று, இன்னைக்கு இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய யாகம், நீங்கள் சொல்லக்கூடிய மந்திர உச்சாடனம் அல்லது உங்களுக்காக சொல்லப்படக்கூடிய மந்திர உச்சாடனங்கள் நிறைய தடைகளை உங்களுக்கு நீக்கப் போகுது. என்னென்ன தடைகளை நம்மளுக்கு நீக்கும்னா, திருமண தடையை நீக்கி கொடுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், வாஸ்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், எதை எடுத்தாலும் நம்மளுக்கு தடையாயிட்டே இருக்குது, ஒரு விதமான பயங்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கும், ஒரு பயத்தில் இருக்கிறவங்களுக்கும், அதே சமயத்தில் உடம்புல ஒரு தீராத ஒரு பிரச்சனை, நோய் வந்துருச்சு, அதுக்குண்டான தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க, யாரை கேட்டாலும் இதுக்கு தீர்வு இல்லைப்பா, கடைசி வரைக்கும் நீ மருந்து மாத்திரையை எடுத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, இந்த சமயத்துலேயும் இவங்களுக்கு அந்த நிலைமையில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு சரியான பதில் கிடைக்கும். நோயாக இருந்தால் ஒரு டாக்டர் கிடைப்பார், தொழிலாக இருந்தால் அதை எப்படி முன்னேற்றம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். வெகு நாளாக தடைபட்டு இருந்த காரியங்கள் எப்படி நடத்தினா நம்மளுக்கு அந்த காரியம் வெற்றி அடையும்னு சொல்லிப்பட்ட ஒரு தனி அறிவை கொடுக்கக்கூடிய, அந்த புத்திசாலித்தனம் கொடுக்கக்கூடிய நாள் தான் இது. இது போக இந்த சமயத்தில் நம்ம என்ன வேணுமோ, என்ன தேவையோ, பொன் பொருள் தேவையா அதை கேட்டுக்கலாம். பணப்புழக்கம் நம்மளுக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த தேவையில்லாமல் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கணவன் மனைவி ஒற்றுமையை சீர்குலைக்கிறது, அதாவது மற்றவங்களோட திருஷ்டி மூலமாக அந்த கணவன் மனைவியோட ஒற்றுமையை சீர்குலைச்சிரும், அதை விளக்கிறதுக்கு உண்டான நாள். அனைத்து விதமான தோஷங்களையும் நீங்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். மனசோர்வு நீங்கிரும், நிம்மதியாக இருக்கக்கூடிய வழி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியறதுக்கு ஆரம்பிச்சிடும். இது போக அரசியல் அலுவலகங்களில் உயர் பதவி அடையிறது, அரசியலில் உயர் பதவி பெறுறது, தோல்விகளே நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், நம்மளுக்கு தோல்விகளே வந்துட்டு இருக்குது, வெற்றிகள் மட்டும்தான் நம்மளுக்கு வரணும் அப்படின்னா இந்த நாள் சரியான நாள். இது போக நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தசாபுத்தி இன்னைக்கு இந்த ட்ரிப் உங்களுக்கு சரியில்லைங்க, 6, 8, 12 நடக்குது, கடனாகும், நோய் வரும், விரயமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஜாதகருக்கு இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த யாகம் அல்லது பூஜை இதில் மிகப்பெரிய நன்மை அடையலாம். ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு பூஜை இருக்குது. அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது தெரிஞ்சு அதுக்குண்டான பூஜா முறையில் நீங்கள் எடுத்துக்கும் போது மிகப்பெரிய பலம். இது தனித்தனியாக அன்றைக்கி ஒரே நாளில் எல்லாத்துக்கும் செஞ்சிட முடியுமா அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க செஞ்சுக்கலாம். முடியாதவங்க ஒரு ஆலயத்தில் ஒரு சன்னிதானத்தில் செஞ்சுக்கிறது மிகப்பெரிய பலம். இங்கே நமது பாலாபீடத்தில் ஸ்ரீசக்கர பூஜையை இந்த தொடர்ந்து ஒரு வாரமாக நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கு, அன்பர்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அது போக குங்கும அர்ச்சனையும் நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கு.
நான் பண்ணி கொடுத்த நம்மளுக்கு வகையில் மிக பலனடைஞ்சவங்க குங்கும அர்ச்சனையில் மிக பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குங்குமம் பராசக்தியோட அம்சம். ஆதிபராசக்தி தாம் விரும்பி ஏற்றுக்கிட்ட உருவமான ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியோடைய பீடத்தில் குங்கும அர்ச்சனை செய்கிறது மிகப்பெரிய பலம். அதே சமயத்தில் இங்கே நம்மளுக்கு தேவையான இதுதான் நம்மளுக்கு வேணும், பர்டிகுலராக இந்த மாதிரி காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு 2 நாளைக்கு அல்லது 3 நாளைக்கு முன்னாடியே என்ன தேவைகளோ அதுக்குண்டான ஒரு எந்திரத்தை, ஒரு சக்கரத்தை வரைஞ்சு அந்த பௌர்ணமி பூஜையில் அன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய பூஜையில் அந்த எந்திரத்தை வச்சு வழிபாடு பண்ணி நம்ம கழுத்துலேயோ கையிலையோ கட்டிக்கிறப்போ பலம் நம்மளுக்கு கூடும். அந்த எண்ணங்கள் விரைவில் நம்மளுக்கு கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த ஒரு காரியங்களை நம்ம மறக்காமல் செஞ்சுக்கிறது பின்னால் வரக்கூடிய தடைகளை விளக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அன்னைக்கு அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரமே, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் தன்னுடைய சுய சாரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கக்கூடிய நாள் தான் அந்த பௌர்ணமி. அந்த இடத்துக்கு கேது பகவான் இருக்கிறது மிகப்பெரிய பலம். கன்னிராசிக்குள்ளே புதனுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறது மிகப்பெரிய பலம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் யார் யார் உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்களோ, யார் அதாவது சாஃப்ட்வேர் லைனில், படிப்பு லைனில் மிக முக்கியமாக நான் உயர்ந்துடணும்னு ஆசைப்படுறாங்களோ, நுண்ணிய அறிவு, ஒரு ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்கோம், இந்த ஆராய்ச்சியில் நாம் மிக முக்கியமான மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு நான் ஒரு ஒரு விதியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலமான நாள் இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி. ஒரு சில மைனஸும் இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த சனிக்கிழமை நாள் வரக்கூடியதுனால அது சில பெரியவங்களுக்கு ஒரு கண்டம் வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு நுண்ணிய அறிவு, இதுவரைக்கும் தெரியாத ஒரு புரியாத ஒரு சமாச்சாரங்கள் நம் மூளைக்கு தெரிவிக்கப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த பங்குனி மாத பௌர்ணமி. இதில் இருக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய அதிகாரம் இந்த பங்குனி மாத பௌர்ணமிக்கு உண்டு. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.